Hi friends, welcome back to my channel. நல்லா ஒரு டேஸ்டியான ஒரு சிக்கன் ஊறுகாய் தான். இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா 5 நாள் வரைக்குமே வெளியே இருந்தால் கெட்டு போகாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் இதுக்கு வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க. இப்போ வந்து மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கிடலாம். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுடுங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 2, கிராம்பு 2, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. இது எல்லாமே போட்டு லோ ஃப்ளேமில் தான் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். அந்த கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடும், அந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். அப்புறம் ஒரு 10 மிளகு அதையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். தண்ணி எதுவுமே இல்லாமல் வந்து அரைச்சி எடுத்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுடுங்க. இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். கண்டிப்பாக இது வந்து நல்லெண்ணெயில் தான் பண்ணணும், அப்போ தான் இது வந்து கெட்டு போகாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த இறைச்சி அது எல்லாத்தையுமே எடுத்து இதில் வந்து போட்டுடலாம். இறைச்சியும் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நல்லா முருகலாக வர அளவுக்கு குக் ஆகக்கூடாது, அப்போ ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் வந்து ஒரு 90% அந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து குக் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா குக் ஆகிட்டு இப்போ நான் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகா வந்து அரைச்சி வச்சுருந்தேன். காஞ்ச வத்தல், இது வந்து காஷ்மீரி வத்தல் தான். அதை வந்து வெந்நீரில் ஊற வச்சுட்டு கொஞ்சமாக அரைச்சி நான் வச்சுருந்தேன். அதுலேருந்து ஒரு சின்ன ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா அதையும் போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிவிடுங்க லோ ஃப்ளேம்லேயே. அந்த மசாலா எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரணும். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தோட ஜூஸு அதையும் ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டும் போகாது. இப்போ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிடுங்க, சூப்பராக இருக்கும். சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.